அல்லேலூயா. உங்கள் எல்லாரும் இந்த நாளில் வந்து நான் சந்தித்தது நினைத்து நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். நான் வந்து லாஸ்ட் டைமில் இங்கே வந்திருந்த போது என்னோடய சாட்சியெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். நான் வந்து ஒரு பிஎஸ்சி நர்சிங் மெடிக்கல் காலேஜில் தான் படிச்சுட்டு இருந்தது. ஆனால் அங்கே இருக்கும்போதே நான் அநேக பேருக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்காகவும் வந்து ப்ரேயர் பண்ணி, ஏன்னா நான் ஹிந்து காலேஜு, ஸோ அங்கே வந்து ப்ரேயர்லாம் எதுவும் நடத்தக்கூடாது. ஆனாலும் அந்த இடத்துல தேவனுடைய கிருபையினால் அந்த இடத்துல அநேக பேருக்கு சுவிசேஷம் சொல்லவும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ப்ரேயர் நடத்ததுக்கும் ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சார். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். ஆனால் அந்த நாட்களில் வந்து எவ்வளோ கஷ்டங்களாக இருந்தாலும் எனக்கு அதன் மூலமாக தான் விசுவாசம்னா என்னதான் ஆண்டவர் எனக்கு கற்பித்து தந்திருக்காரு. அதனாலேயே எனக்கு இன்றைக்கி பார்க்கும்போது அந்த விசுவாசத்தினால தான் எனக்கு இந்நாள் வரைக்கும் என்னால் நிலைச்சு நிற்க முடியுது. அப்போ நான் அது இல்லாமல் அங்கே இருக்கும்போது நாங்கள் இந்த மாதிரி ப்ரேயர் நடத்தக்கூடாது. ஆனால் அந்த ப்ரேயர் நடத்துனது மூலமாக எனக்கு நிறைய பிரச்சனைகள் டெய்லி எனக்கு வந்து என்னோடய கிளாஸ் மேம் போய் பார்க்க வேண்டியிருக்கும், என்னோடய பிரின்ஸிபல் போய் பார்க்க வேண்டியிருக்கும். ஃபைனலாக எனக்கு ரொம்ப பிரச்சனைகளாக இருந்துச்சு. நான் லாஸ்ட் இயர் படிக்கும்போது என்கிட்ட சொல்கிறாங்க, உன்னோட சர்டிஃபிகேட்டை நாங்கள் கிழிச்சு போடுவோம், நீ இந்த மாதிரி காலேஜில் நடத்திட்டு இருந்தேனா அப்படின்னு. ஆனால் நான் 4 வருஷம் படித்தது கிட்டத்தட்ட எனக்கு 8 லேக்ஸுக்கு மேலே செலவாச்சு. ஆனாலும் எனக்கு அந்த விஷயங்கள் எதுவுமே பெருசாக தெரியவே இல்லை. இவங்க எந்த இடத்துல என்னோட சர்டிஃபிகேட் கிழிக்கிறாங்களோ அவங்க எல்லாரோட கண்கள் ஆச்சரியப்படும்படியாக என்னோட தேவனால் என்னை உயர்த்த முடியும். அந்த ஒரு விசுவாசம் எனக்குள்ள தேவன் அன்னைக்கு தந்திருந்தாங்க. அதனால் அன்னைக்கு அவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் லாஸ்ட்டில் என்கிட்ட வந்து ரொம்ப எதிர்த்தாங்க, நீ இப்படி பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. ஆனால் எவ்வளோ தூரம் அவங்க எதிர்த்தாங்களோ அவ்வளோ தூரம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் விசுவாசிகளாக ஆகிட்டே இருந்தாங்க. ஹல்லேலூயா. அதே மாதிரி அப்போது வந்து எனக்கு ஒரு ஆசை, எனக்கு சின்னதுலேருந்தே வந்து மிஷினரின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன நிறைய இடத்துலலாம் போயெல்லாம் வந்து ஊழியம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் நர்சிங் படித்த பிறகு சரி நான் வந்து லண்டன் போகணும், ஒர்க் பண்ணணும், அதே சேம் டைம் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து கரெக்டாக யூகே போகணும் அப்படின்னு இருந்த அந்த சுச்சுவேஷனில் தான் சரி எனக்கு கொஞ்ச நாள் லீவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்ச அந்த நாட்களில் ஒரு பைபிள் ஸ்டடி சென்னையில் நடந்துச்சு. ஸோ அதில் நம்ம கொஞ்ச நாள் நம்ம போய் இருக்கலாம், நமக்கு கொஞ்சம் வசனம் கேட்கலான்னு நான் போயிருந்தேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் ஆண்டவர் என்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசிட்டு லாஸ்ட்டில் என்னையே வந்து ஒரு மிஷினரி ஆக்குறதுக்கு ஆண்டவர் சித்தம் வச்சுருக்காரு. அல்லேலூயா. அது வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து எனக்கு புரிஞ்சிக்கவே முடியலை. ஆனால் இப்போது நான் பார்க்கும்போது ஆண்டவர் என்கிட்ட ஒரு வசனம் காண்பிச்சது என்னென்னா 1 தீமோத்தேயு 2:4.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் அன்னைக்கு என்கிட்ட பேசினது இந்த ஒரே ஒரு வார்த்தை தான், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அப்போ அவருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அதே மாதிரி தான் அன்னைக்கே நான் நினச்சேன், ஏசப்பா என்னை குறித்து உங்களோட சித்தம் எதுவோ அதை நீங்கள் நடத்துங்க. என்னை இன்னைக்கு நர்சிங் படிக்க வச்சதும் நீங்கள் தான். அதுக்கடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்பது நீங்கள் சித்தமாக இருக்கிறதும் எல்லாமே உங்கள் கருத்தில் தான். என்னால் எதுவுமே கிடையாது, என்னால் ஒன்றுமே முடியாது ஏசப்பா அப்படியே நான் ஒப்பு கொடுத்த பிறகு ஆண்டவர் வந்து அவருடைய சித்தத்தை என்னோட வாழ்க்கையில் என்ன சித்தம் அவர் வச்சுருந்தாரோ அதை எனக்கு இன்றைக்கி பார்க்க முடியுது. நான் வந்து சின்ன ஒரு 9ஆம் கிளாஸ் படிக்கும்போதே எனக்காக ப்ரேயர் பண்ணும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ பல இடங்களில் போய் ஆண்டவருடைய நாமத்தை வந்து நீ சுவிசேஷமாக அறிவிப்ப அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் நான் இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி அதை விட்டுட்டேன். நான் நர்சிங் படித்தேன், இதுக்கு மேலே இதெல்லாம் எப்படி நடக்கும், ஆமாம் நான் போய் காலேஜ்லலாம் சொல்கிறேன் ஆண்டவரை பற்றி, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு பார்க்க முடியுது, இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே என்னை வந்து ஆண்டவர் நிறைய இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. போய் அநேக பேருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சுருக்காங்க. எல்லாமே ஹிந்து தான், ஹிந்து இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, நிறைய பேருக்கு ஆண்டவர் வந்து என்னை சுவிசேஷிக்க அந்த இடத்துல போய் வந்து சொல்லுறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சுருக்காங்க. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இன்னைக்கு இந்த மிஷினரி கூடுகையில் கூட ஆண்டவர் என்ன இன்னைக்கு இதில் கூட வச்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த நாட்களில் வந்து இப்போ வந்து நாங்கள் இப்போ தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, மதுரைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடங்களுக்கு போய் ஆண்டவரை பற்றி சொல்லும்போது நிறைய தடைகள் வருது, நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருது. ஏன்னா நான் ஒரு பொண்ணு, என் கூட இன்னொரு பொண்ணு, 2 பேர் சேர்ந்து தான் நாங்கள் வந்து போய் ஒவ்வொரு இடமா நடந்து நடந்து போய் ஆண்டவர் சுவிசேஷத்தை சொல்லுவோம். அப்போ ஒரு தடவை நாங்கள் வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, நம்ம இது வரைக்கும் அவ்வளோ பெரிய பில்டிங் பார்த்துருக்கோன்னு தெரியல, ஆனால் சென்னையில் வந்து ரொம்ப ரிச்சு ஆட்கள் இருக்குதா, ரொம்ப பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, ரொம்பனா ரொம்ப பெருசு. எனக்கு லைஃப்லேயே நான் பார்த்ததில்ல, ஃபோனில் கூட நான் அவ்வளோ பார்த்தது கிடையாது. ஆனால் அன்னைக்கு நான் நேரில் பார்க்குற ரொம்ப பெரிய அப்பார்ட்மெண்ட்டு நெக்ஸ்ட் இருக்குது. அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் நமக்கு ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து சுவிசேஷம் அறிவிக்கும் போது பேசுகிறது நீங்கள் இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே. அந்த ஒரு வசனத்தை நான் வந்து உண்மையாகவே விசுவசித்தேன். நான் எப்படி இருக்கிறேன், எந்த மாதிரி இருக்கிறேன் அப்படியே நான் எதுவுமே என்ன நான் விசுவசிக்காம தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நான் விசுவசிக்கிறேன். இப்போது வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்ச நாளாகவே ரொம்ப பலவீனம் உள்ளவாக தான் இருந்தேன். ஆனால் நான் பலவீனம் உள்ளவன் சொல்லிட்டு நான் என்னோட பலவீனத்தை நம்ப மாட்டேன். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறாரு, உன்னுடைய பலவீனத்தை என் பலன் பூரணமாய் விளங்கும். அந்த ஒரு வசனத்தை மட்டும்தான் நான் விசுவசிக்கிறேன். அதனால தான் கடந்த நாட்களில் சண்டே வந்து என்னோட ஒரு சர்ச்சுக்கு போய் வந்து என்னால் மெசேஜ் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சுக்கு நான் போகும்போது மெசேஜ் கொடுக்கும் முன்ன வரைக்கும் என்னால் எழும்பி கூட இருக்கவே முடியலை. நான் எல்லாருமே எழும்புறாங்க, கை கொட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. மொத்தமாகவே 3 நாளாக எனக்கு ஒன்றுமே முடியலை. ஆனால் நான் இந்த அன்னைக்கு நான் ஆண்டவர்கிட்ட அந்த வசனத்தை பார்த்த பிறகு ஆண்டவர் என்கிட்ட சொல்கிறாரு, உன் பலவீனத்தை என் பலன் பூரணமாக விளங்கும். அப்போ நான் உண்மையாகவே நினச்சேன், அந்த பாஸ்டர்கிட்ட சொல்லலாமா, என்னால் முடியாது அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் என்கிட்ட சொல்கிறாரு, என் பலம் உனக்கு பூரணமாக விளங்கணும். உடனே தான் அந்த இடத்துல எழும்பிட்டு நான் பிரசங்கத்துக்கு வந்து நின்னேன். ஆனால் அந்த அவ்வளோ ஒன் ஹவர் நான் மெசேஜ் கொடுத்தேன். ஆனால் உண்மையாகவே எனக்கு அந்த தேவனுடைய பலத்தை என்னால் அனுபவிக்க முடிஞ்சிச்சு. அல்லேலூயா. அதே மாதிரி அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் போன பிறகு ஆண்டவரை பற்றி சொல்லும்போது நிறைய பிரச்சனைகள் உண்டாச்சு. நீங்கள் எப்படி வந்து இந்த ஹிந்து பிள்ளைங்க இருக்குது, அதுவும் பெரிய பெரிய ரிச் ஆட்கள் இருக்கிற மத்தியில் எப்படி உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வரலான்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆச்சு. நானும் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு சிஸ்டர் தான். அவங்க ரொம்ப பயந்து போயிட்டாங்க. ஆனால் எனக்குள்ளே இருக்க கிறிஸ்து வந்து அவர் பயப்படுவாரா? மனுஷனுக்கு பயப்பட மாட்டாங்க. அந்த ஒரு விசுவாசம் எனக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரு. அதான் வந்து பவுல் சொல்லியிருக்காரு, நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இப்பொழுது நான் அல்ல, எனக்குள்ளே கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். அந்த கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கும்போது எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த ஒரு பலத்தினால அன்னைக்கு போய் நின்றுட்டு அவங்க எல்லாருக்கும் முன்னாடி தைரியமாக என்னால் பிரசங்கிக்க முடிஞ்சிச்சு. அப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல கூட எனக்கு இங்கிலீஷ் வந்து நான் எல்லாம் இங்கே இருக்கும்போது ஒரு அளவுக்கு இங்கிலீஷ் பேசுவேன் தான். ஆனால் எனக்கு பைபிள் ரிலேட்டடாக வந்து இங்கிலீஷ் எனக்கு பேசுகிறதுக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் உண்மையாகவே அன்னைக்கு அவங்களுக்கு எனக்கு இங்கிலீஷில் பிரசங்கம் பண்ணுறது, ஏன்னா அவங்களுக்கு வேறு லாங்குவேஜ் தெரியாது. அதனால் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் சில பேருக்கெல்லாம் நான் வந்து சுவிசேஷம் சொல்கிறதுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. லாஸ்ட்டில் என்ன போலீஸில் கொண்டு போய் கொடுப்பேன்னு சொன்னாங்க. நான் சின்ன பொண்ணு தான், ஆனால் இன்றைக்கி உன்னால் இங்கே இருக்கிற வாட்ச்மேனுக்கெல்லாம் எனக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய இஷ்யூ ஆச்சு. ஆனாலும் நான் ஆண்டவர் அன்னைக்கு என்கிட்ட பேசினது என்னென்னா, பேதுருவை பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீ இந்த இடத்துல வந்து என்ன சுவிசேஷம் சொல்லவே கூடாதுன்னு. ஆனால் அவங்க கிட்ட தைரியமாக சொல்கிறாங்க, மனுஷனுக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது உத்தமம்னு சொல்கிறாங்க. அந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு அன்னைக்கு ஞாபகப்படுத்தினாங்க. அதனால தான் நான் அன்னைக்கு திருப்பியும் அவங்க எதிர்த்த இடத்துல திருப்பி எனக்கு பிரசங்கிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சாங்க. அது மூலம் அன்னைக்கு சில பேர் வந்து ரட்சிப்பு அடையதுக்கும் ஆண்டவர் கிருபை செஞ்சாங்க. உண்மையாகவே எனக்கு அன்னைக்கு எப்படி இங்கிலீஷில் நான் சொல்லுவேன்னு நினச்சா கூட கிறிஸ்துவுக்கு என்ன தெரியாது, எனக்குள்ள கிறிஸ்துவானவர் இருக்காரு, பரிசுத்தாவியானவர்னால எல்லாமே செய்ய முடியும்னு சொல்ல விசுவாசத்தினால அன்னைக்கு நான் இங்கிலீஷில் அவங்களுக்கு மெசேஜ் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாகவே அவங்க லாஸ்ட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீ தமிழ் மீடியம் படிச்சேன்னு சொல்கிற, உன்னால் எப்படி வந்து இவ்வளோ தூரம் இங்கிலீஷில் பேச முடியுது அப்படின்னு. அதை நான் இல்லை, பரிசுத்தாவியானவர் என் மூலம் உங்ககிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து மலையாளம் கூட நான் ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனால் உண்மையாகவே பல இடங்களில் போகும்போது ஆவியான மலையாளத்தில் கூட பிரசங்கிக்க வைக்கிறாரு. அப்படி ஒவ்வொரு இடத்துல என்னை ஆவியானவர் என் கூட இருக்கிறத எனக்கு ஒவ்வொரு நிமிஷம் வந்து எனக்கு காண்பிக்கிறாரு. எல்லா தேவையிலும் எனக்கு கூட இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேமிலியை நினச்சி நான் கொஞ்ச நாளாக கவலைப்பட்டேன், எப்படி அவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்கிறது அப்படின்னு, அவங்க எல்லாம் ஆசையாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிச்சேன், ஆண்டவரே எனக்கு நீங்கள் கொஞ்சம் வாய்ப்பு தாங்க, என் ஃபேமிலிக்கிட்டே நான் போய் சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் வந்து நான் வந்த நாள்லேருந்து நான் வீட்டில் இருக்கவே இல்லை. என் அம்மா ரொம்ப பலவீனமாக இருக்காங்க, நானும் பலவீனம் தான். ஆனால் அந்த பலவீனத்தை பார்க்கல, என்ன பலப்படுத்திய கிறிஸ்துவை நான் பார்த்துட்டு ஓடிட்டே இருக்கிறேன். அதனால தான் என்ன ஆண்டவர் எல்லா காரியத்திலையும் கூட இருந்து நடத்துகிறாங்க. என்னோட ஃபேமிலியில் அநேக வீட்டில் போய் சந்தித்து அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா நான் சண்டே வந்து ட்ரிவாண்ட்ரம் போக வேண்டி இருந்துச்சு. ஆனால் கர்த்தருக்கு சித்தம் ஆனதுனால இன்னைக்கு உங்கள் மத்தியில் என்னால் இன்னைக்கு சொல்ல முடியுது. இங்கே இருந்து தான் என்னை நான் ஸ்ட்ரைட்டாக ட்ரிவாண்ட்ரம் போவேன். ஏன்னா ட்ரிவாண்ட்ரத்தில் எனக்கு நைட்டு தான் ப்ரேயரு. அதனால் நான் அவங்கக்கிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்டேன், எனக்கு இங்கே ஒரு ப்ரேயர் இருக்குது, நான் அங்கே போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் எனக்கு பார்க்க கிருபை செஞ்சார். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். என்னோட எல்லா ஊழியத்தில் எல்லாத்துலேயுமே நான் யாரையுமே நம்பலை, எந்த மனுஷனையோ யாரையுமே என்ன கூட நான் நம்பவே இல்லை. ஆனால் தேவனுடைய வார்த்தை வந்து உண்மை. அதனால தான் யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, ஆதியிலே வார்த்தை இருந்து அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் yesu கிறிஸ்துவோட இந்த ஒவ்வொரு வார்த்தை தான் என்னோட வாழ்க்கையில வந்து எனக்கு என்னால் பார்க்க முடியுது ஆண்டவர் எப்படி என்னை நடத்துறாரு அப்படின்னு. உண்மையாகவே என்னை வந்து பல இடங்கள்ல, அதுவும் நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் ஊழியம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாக்குத்தத்தம் தந்திருந்தாங்க. ஆனாலும் எனக்கு தெரியாது இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு இதே இடத்துல இருந்து தான் ஒரு ஆன்ட்டி, நான் ஒரு நாள் சாட்சி சொல்லிட்டு போகும்போது ஒரு பாட்டி என்கிட்ட சொன்னாங்க, நான் நினைக்கிறேன் அவங்கன்னு. அப்போ அவங்க என்கிட்ட அன்னைக்கு சொன்னாங்க, நான் சாட்சி சொன்னதுக்கப்புறம் சொன்னாங்க, நீ ஒரு நாள் பிரசங்கம் பண்ணும்போது 1000 பேர் ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அன்னைக்கு எனக்கு இந்த சென்னை ministry எதுவுமே எனக்கு தெரியாது உண்மையாகவே. ஆனால் அதுக்கப்புறம் என்னால் பார்க்க முடியுது, நான் நிறைய இடங்களில் போய் வந்து சுவிசேஷம் சொல்கிறதுக்கும் நிறைய ஜனங்களுக்கு முன்பாக என்னோட சாட்சியை சொல்கிறதுக்கும் ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சுருக்கதை என் கண்ணே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சார். அதே மாதிரி இப்போ வந்து நான் வந்து வேலைக்காக தான் வெளிநாட்டுக்கு போவேன்னு நான் நினச்சேன். ஆனால் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்காக வெளிநாட்டுக்கு கொண்டு போகணும்னு ஆண்டவர் நியமிச்சிருக்காரு. அல்லேலூயா. நான் எதிர்பார்க்கல நான் வந்து ஃபாரின் போக முடியும் அப்படின்னு எல்லாம் நான் உண்மையாகவே எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணவர் அவர் உண்மை உள்ளவராக இருக்கார் நான் விசுவசித்தேன். அதனால அன்னைக்கு நாங்கள் சென்னைக்கு போன பிறகு என் கூட நிறைய பேர் உண்டு. ஆனால் அவங்க எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அவங்க சூஸ் பண்ணலை. ஆனால் என்ன சூஸ் பண்ணாங்க. அல்லேலூயா. நான் வந்து ஒன்றுமே இல்லாதவன், நான் அற்பமான ஒரு மனுஷன் தான். ஆனால் என்னை வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உன்னை வந்து பல இடங்களில் நாங்கள் வந்து சுவிசேஷத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன அவங்களுக்கு முன்னாடி வந்து மேன்மையாக வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி நான் எந்த நாட்டுக்கு போவேன்னு எனக்கு தெரியாது.
எந்த இடத்துக்கு போவேன்னு தெரியாது, எப்படி எனக்கு வந்து ஒவ்வொரு காரியம் வாய்க்கும் எதுவுமே எனக்கு தெரியாது. பாஸ்போர்ட் மட்டும்தான் என் கையில் இருக்குது, அதுக்கு அடுத்துள்ள எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தேவனுடைய வார்த்தை மட்டும் நல்லாவே தெரியும். அவர் முன்குறித்தது அவர் நிறைவேற்றுவார். அது இல்லாமல் அப்பா, நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், என் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், அப்பா இப்படி வந்து என்னை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் ஊழியம் பண்ணுறதுக்கு அவங்க இப்படி பேசுகிறாங்கப்பா அப்படின்னு. அப்பா சொல்கிறாங்க, மொழ ஏற்கனவே நீ எங்களுக்கு பெருசு, நீ வேலைக்கு போய் எதுவுமே எங்களுக்கு தரல, வேலைக்கும் நீ போவல்ல, ஊழியத்துக்குன்னு போயிட்ட, இனியும் வந்து இந்த வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இனி எங்கள் கையில் ஒன்றும் இல்லை, நீ சென்னையிலே இருந்துக்கோ அப்படின்னு. நான் சொன்னேன், அப்பா நீங்கள் இல்லை அப்பா என்னோட உண்மையானது, என்னோட தேவன் பரலோகத்தில் இருக்கிறாரு, அவரால் எல்லாமே செய்ய முடியும், நான் அவரை விசுவசிக்கிறேன் அப்பா, நீங்களும் அவரை விசுவசிங்க, நான் உங்ககிட்ட இருந்து எதுவுமே நான் எதிர்பார்க்க மாட்டேன், ஆனால் என்னுடைய தேவன் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறாரு, என்னை எப்படி கொண்டு போகணும் அவருக்கு தெரியும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு ஒரு வசனம் சொன்னேன். என்னது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பப்படும். இந்த வசனத்தை நான் நம்புறேன் அப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் திருப்பி நான் முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சேன், ஆண்டவரை என்ன நீங்கள் கொண்டு போகிறது, எனக்கு உண்மையாகவே அங்கே போகணும் இங்கே போகணும்னு எனக்கு இல்லை, உங்களோட ஊழியத்தை எனக்கு நிறைவேற்றணும். ஏன்னா இந்த உலகம் வந்து எல்லாமே மாயை, இதெல்லாமே அழிஞ்சு போகும், ஆனால் உம்முடைய வார்த்தை என்றைக்கும் அழியாது. இந்த சுவிசேஷம் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படும் உம்முடைய சித்தம், அதை நான் நிறைவேற்றணும்னு வாஞ்சிக்கிறேன், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். என்ன நீங்கள் கொண்டு போகிற உங்களுக்கு சித்தம்னா நீங்கள் அதை செய்யுங்கன்னு ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்தேன். அப்போ ஆண்டவர் ரூத்து 3ஆம் அதிகார 11வது வசனத்தை எனக்கு காண்பிச்சு சொன்னாங்க, மகளே பயப்படாதே, நான் உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை உன் ஜனங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு தந்து என்னை தைரியப்படுத்தினாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த காரியம் எப்படி நடக்க போறேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் நம்புகிற தேவன் என்னை ஒருபோது கைவிட மாட்டார் நான் விசுவாசிக்கிறேன். கண்டிப்பாக ஆண்டவர் என்னை எந்த இடத்துலலாம் கொண்டு போய் சுவிசேஷம் அறிவிக்க அவர் சித்தமாக இருக்காரோ அந்த காரியங்கள் எல்லாத்தையும் என் தேவனாய் கர்த்தர் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து என்னோட நான் போகிற ஒவ்வொரு காரியத்துக்காகவும் இந்த ஊழியத்துக்காகவும் எல்லா ஜனங்களும் ரட்சிப்படையணும், அது தேவனுக்கு சித்தமுள்ளதாக இருக்குது. அதான் அவர் வந்து அதே 1 தீமோத்தேயு 2:1 சொல்லியிருக்காரு, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். அதனால நம்ம எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும். நம்ம மட்டும் இல்லை பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டது, எல்லா ஜனங்களுமே வந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டோம். நம்மளுடைய கிரியையினால எல்லாம் நம்ம நீதிமான் ஆகிறது. இயேசு கிறிஸ்துவோட இரத்தம் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில அவர் வந்து அவரோட ரத்தத்தை சிந்தினதுனால அவரோட இரத்தம் மூலமா எனக்கு நம்மளுடைய பாவங்கள் கழுகப்பட்டு நம்மளை ஆண்டவர் நீதிமான் ஆக்கி இருக்கிறாரு. அதுதான் வந்து எபிரேயர் 10:10 சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்துவோடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி தான் ரோமர் 3ஆம் அதிகாரம் 23-24 சொல்கிறது.
நீங்கள் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீங்கள் நீதிமான்களாக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு. அப்போ இயேசு கிறிஸ்து மூலமாக தான் நம்ம நீதிமானாகிறோம். இந்த சுவிசேஷத்தை வந்து அநேக இடங்களில் வந்து தேவன் எங்களை பிரசங்கிக்க வைக்கிறாரு. எல்லா காரியத்துக்காகவும் நீங்களே எங்களுக்காக ஜெபிக்கும்படி நான் சொல்கிறேன். கடைசியாக உங்ககிட்ட வந்து எனக்கு ரொம்ப என்னை வந்து ரொம்ப சந்தோஷத்துக்குள்ளாக்குற ஒரே வசனம் நான் ஒன்று கூட சொல்கிறேன். ரோமர் 8ஆம் அதிகாரம் 36, 38, 39. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். உண்மையாகவே இந்த ஒரு நிச்சயம் வந்து தேவன் எனக்கும் தந்திருக்கிறாரு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு உபத்திரம் வந்தாலும் எனக்கும் தேவனுக்கு இருக்கிற அன்பை யாராலுமே பிரிக்க முடியாது. அந்த ஒரு நிச்சயத்தை ஆண்டவர் எனக்கு தந்திருக்காரு. அந்த மாதிரி தான் உங்க எல்லாருக்குமே ஆண்டவர் தந்திருக்கிறாரு. ஏன்னா என்னை மட்டும் இல்லை தேவன் நேசிக்கிறது, உங்க எல்லாருமே நேசிக்கிறாரு. எல்லா ஜனங்களையும் வந்து எல்லா ஜனங்களும் வந்து ரட்சிப்பின் சுவிசேஷத்தை வந்து அறிவிக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. இன்னைக்கு நம்ம கேட்குற வசனம் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம மூலம் மற்றவங்க கூட ரட்சிக்கப்படுறதுக்கு தான். அதான் நான் கேட்குறவங்க எல்லாருமே வந்து வெறுமையாக கேட்கறது மட்டும் இல்லை, என் மூலம் இன்னும் அநேக ஜனங்கள் ரட்சிப்பு உள்ளாடி வரணும். பாஸ்டர் மட்டும் பல இடங்கள்ல போயெல்லாம் இப்படி உபதேசம் சொல்றது கிடையாது, நான் மட்டும் பல இடங்களில் போய் சொல்றது கிடையாது. ஆண்டவர் எல்லாரையுமே தான் நியமிச்சிருக்கிறாரு. அப்போ எல்லாரும் நம்ம இந்த கிறிஸ்துவோட இந்த ஊழியத்துக்காக நம்ம ஓடும்போது கர்த்தர் நம்ம கூட இருந்து பெரிய காரியங்கள் செய்வார். அதனால எனக்காக நீங்கள் எல்லா காரியத்துக்கும் ஜெபிச்சுக்கொள்ளுங்க. என்னை வந்து ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்பணும்னு அவங்க நியமிச்சாலும் ஆனால் தேவனோட கிருபை இல்லாமல் எந்த காரியமுமே நடக்காது. அது எல்லாத்துக்காகவும் நீங்கள் எனக்காக ப்ரேயர் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நேரத்தை எனக்கு தந்த பாஸ்டருக்கு நான் நன்றி சொல்லி என்னுடைய சாட்சியை முடிக்கிறேன். ஆமென்.
அல்லேலூயா. வாலிபர்கள் கர்த்தருக்காக எழும்பட்டும். இந்த பிள்ளையை ஆண்டவர் கரம் பிடித்து நடத்தட்டும். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி அப்படியே அந்த மகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த மகளை நீர் தெரிந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யத்தை கட்டும்படி தெரிந்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வரப்போகிற ஆண்டவரே எல்லா காரியங்களிலையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. இந்த மகளை அநேக ஜாதிகளுக்கு நீர் ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவீராக. ஆண்டவரே, எஸ்தரை போல கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, எஸ்தருக்கு விரோதமாய் எத்தனை ஆமான்கள் எழும்பின போதும் கர்த்தர் ஆமான்களை முறியடித்தது போல இந்த மகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆமான்களையும் கர்த்தர் முறியடிப்பீராக.
ஊழியத்தில் ஆண்டவர் பயன்படுத்துவீராக. இந்த ஊழியத்தில் கர்த்தர் பயன்படுத்துவீராக. இந்த மகள் மூலமாய் புறஜாதி ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக. புறஜாதி ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. கர்த்தர் மகிமையான ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உங்க கனமான ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. முன்வைத்த காலை பின் வைக்காதபடி தொடர்ந்து ஊழியத்தில் முன்னேற பலன் கொடுப்பீராக. தைரியத்தை கொடுப்பீராக. அபிஷேகத்தை கொடுப்பீராக. உம்முடைய ஆளுகை மகளை நடத்தட்டும் ஆண்டவரே. இதை போல ஆயிரக்கணக்கில் வாலிபர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. கர்த்தருக்காக எழும்பட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.